ஹாய் உறவுகளே, எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் நான் யூடியூப்பில் வீடியோ போடுறதா இல்லை. அதனால தான் நான் இந்த வீடியோ மூலமாக எல்லாத்துக்கும் சொல்லிடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேனுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, வியூவே போக மாட்டேங்குதுங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம நடித்து அதுக்கப்புறம் அது ஒரு கருத்து சொல்கிறதுக்கு அது யாருக்குமே பிடிக்கிறதில்ல. அந்த மாதிரி கருத்து சொல்கிற வீடியோ, நாட்டை என்ன நடக்குதுங்கிறது, மாமியார் மருமகளாகட்டும் அவங்களுக்குள்ள என்ன நடக்குது, இந்த மாதிரி பக்கம் அக்கம் பக்கம் என்ன நடக்குது, இந்த மாதிரி போலீஸ் சாமியார்களை நம்பி என்ன ஏமாறுறது, இந்த மாதிரி எல்லாம் நான் ஒவ்வொரு கண்டென்ட்டாக நானாக யோசித்து நானாக எல்லா ஆக்டும் பண்ணி நான் நடிச்சிட்ருக்கேங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ சடனாக எனக்கு வந்து வியூ போகிறதே இல்லை. என் வீடியோவுக்கு யாருக்குமே பார்க்கறதுக்கு பிடிக்கலையா என்னங்கிறது தெரியல. நானும் பெருசாக உங்களை எல்லாம் நம்பி எங்கள் வீட்டில் சவாலெல்லாம் விட்டேன், இல்லை நானும் இதில் சாதிச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லி நான் நான் நம்பி உங்களையெல்லாம் நம்பி நான் வந்து சொன்னேன். ஆனால் இப்போ எல்லோரும் என்னை பார்த்து சிரிக்க தான் போகிறாங்க, சிரிச்சுட்டு போகிறாங்க. அது நான் என்ன பண்ண முடியுங்க, நான் ஏமாந்து நிற்கிறேன் இப்போ உங்களையெல்லாம் நம்பி, எப்படியும் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு. இதுவே ஒரு நல்லா மேக்கப் பண்ணிவிட்டு நல்லா செலிப்ரிட்டி ஏதாவது ஹாய் அப்படிங்கிறது வந்து சொன்னாங்கன்னா கூட அதுக்கு பார்த்தீங்கன்னா மில்லியன் வியூ போயிருக்கும். ஆனால் நம்ம ஒரு கஷ்டப்பட்டு நம்ம ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு ஒரு பத்து மாடுகளை வச்சுட்டு சாணி வடிச்சிட்டு அதை பால் கறந்துட்டு நான் ஒரு சின்ன கேப்பில் தான் நான் வந்து இந்த மாதிரி என்னோடய ஆசைக்காக இந்த மாதிரி வீடியோ போட்டுட்ருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா நான் போட்ட ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எனக்கு நூறு நூறு இல்லை இரநூறு இரநூத்தம்பதுன்னு வியூ போச்சுங்க. சரி, நம்மளுக்கு அவ்வளோ ரெண்டாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க, சரி அந்தளவுக்கு அது வியூ போகுது, நமக்கு அப்படியே படிப்படியாக முன்னேறிடலாம். ஒரு அறநூறு எழுநூறு ஒரு ஆயிரத்தி எட்நூறு வரைக்கும் எனக்கு ஒவ்வொரு வீடியோக்கு வியூ வந்துச்சுங்க. அப்போ நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். சரி நம்மளும் சாதிச்சிடலாம், நம்ம சவால் விட்ட மாதிரி சாதிச்சிடலாம்னு நினச்சேனுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அது எல்லாமே பொய்யா போச்சு. இப்போ இப்போ ரீசெண்டாக ஒரு மூணு வீடியோ போட்டிருந்தேனுங்க. அதில் பார்த்தீங்கன்னா வியூவே போகல, ஐம்பது வியூ தொண்ணூறு வியூ அப்படியே நிற்கிது, ஸ்டாப் ஆகி நிற்கிது. அதுக்கப்புறம் போகிறதே இல்லை. நானும் ஒரு ஒரு நாளில் வீடியோவில் பார்த்தாலே ஒன் டேக்குள்ளேயே வந்து நூறு இரநூறு இரநூறு வியூக்கு மேலே போயிடும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரமாக எனக்கு வியூவே போக மாட்டேங்குதுங்க. அப்போ என்ன தோணுது, நம்ம எதுக்கு ரொம்ப வீடியோ போகலைன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிருதுங்க. ஸ்ட்ரெஸ் ஆகி என்ன ஆகுது, நைட்டெல்லாம் தூக்கம் வரது இல்லைங்க. இடையில இடையில எந்திரிச்சு எந்திரிச்சு நான் வந்து எத்தனை வியூ போயிருக்கு எத்தனை வியூ போயிருக்கு போயிருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறேனுங்க. அதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப மனசு வந்து மன அழுத்தத்தை கொடுக்குதுங்க. அதனால நான் இன்னும் உங்களுக்கெல்லாம் வந்து எப்படி வீடியோ போட்டால் பிடிக்குது அப்படின்னா, இந்த மாதிரி ஃபேக்காக கல்யாணம் பண்ணிட்டு திரியிற ஒரு குரூப் இருக்கிறாங்க பார்த்தீங்களா. கொஞ்ச நாளாக இவனை கல்யாணம் பண்ணிட்டேன் அவனை கல்யாணம் பண்ணிட்டேன்ட்டு ஃபேக்காக போடுற குரூப் சில பேர் இருக்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மில்லியன் கணக்கில் வியூ போகும். இதுவே ஒரு கஷ்டப்படுற பொண்ணு ஒரு ஆசைக்காக அந்த பொண்ணு ஒரு சாதிக்கணுங்கிறதுக்காக அதுவும் நாட்டில் நடக்கிற ஒரு கருத்து சொல்லிட்டு இருக்கேன், ஒரு கருத்து பதிவு பண்ணுறதுக்கு தானாக நடித்து அது போடுதே, அதுக்கு இவ்வளோ டேலண்ட் இருக்குது, அதை சப்போர்ட் பண்ணலான்னு யாருக்குமே தோணாதுங்க. அதனால தானுங்க சரி நம்ம எதுக்கு ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கணும். இப்போ இப்போ வியூ எல்லாம் போகலைன்னா மன அழுத்தமாக இருக்குது பார்த்தீங்களா. ஒருவேளை இந்த மாதிரி மன அழுத்தம் தொடர்ந்து ஆகி வியூ போகாமையே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு மன அழுத்தம் ரொம்ப ஜாஸ்தியாக இருங்க. அதனால நான் அதனால எனக்கு அட்டாக் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நானும் ஒரு பையனை வச்சிருக்கிறேனுங்க. எனக்கு நான் அட்டாக் வந்துக்கின்னு செத்து கெத்து போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் என் பையனை பார்க்கறதுக்கு யாரும் இல்லை. நானும் ஆசைப்பட்டு சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி டான்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும், டான்ஸ் ஆடுவேன். ஆனால் அதுக்கு பர்மிஷன் இல்லை. கல்யாணத்துக்கு அப்புறமும் இந்த மாதிரி வீடியோ குறைக்க பர்மிஷன் இல்லை. இருந்தாலும் நான் கெஞ்சி கெஞ்சி கேட்டு கேட்டு சரின்னு சொல்லி என் வீடியோ அவங்க பார்க்காட்டியும் சரி என்னமோ பண்ணி தொலைன்னு சொல்லி விட்டாங்க. சரி அந்த இதில் வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு நான் பண்ணும்போது இப்படி வியூ போகாதங்காட்டி நீ இதில் உருப்பட மாட்டே, இதெல்லாம் நீ சாதிக்க மாட்டே, என்னமோ பண்ணுன்னு சொல்லி என்ன சொன்னவங்களாம் இப்போ சிரிப்பாங்க. நான் வந்து அவங்க முன்னாடி தோத்து தான் போய் நிற்க போகிறேன். ஏன்னா எனக்கு வியூ போகிறது இல்லை. இப்போ நான் இந்த இதோட இனிமேல் வீடியோ போகிறத நான் ஸ்டாப் பண்ணிட்டா கூட அவங்களே என்னை பார்த்து சிரிக்க தான் போகிறாங்க. சாதிக்கணும்னு நினச்சி வந்து ஏமாந்து நிற்கிறேனுங்க நான். இது ஏன் வியூ. அதுக்கப்புறம் ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நான் வீடியோ போட்டால் ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு வியூ போய் நிற்குங்க. அதுக்கப்புறம் அந்த ரெண்டாயிரத்தி நானூறு வியூ போகிறதுல ஒரு மூணு வீடியோ போட்டேன்னா ஒரு பத்து சப்ஸ்கிரைபர் பதினஞ்சு சப்ஸ்கிரைபருக்குள்ளே வருவாங்க என்னோட வருவாங்களா வீடியோக்கு. இப்போல்லாம் என்னென்னா ஒரே ஸ்டேஜில் அது எப்படிங்க கரெக்டாக நான் ஐநூறுலேருந்து நானூறுக்குள்ளே என்னோடய வீடியோவில் முடிஞ்சிடும். அதுக்கு மேலே அந்த நம்பர் நானூறுலேருந்து ஐநூறுக்குள்ளே தான் ஒரு ஆவரேஜில் ஏதோ ஒரு நம்பரில் போய் என்னோடய வியூ அப்படியே ஸ்டாப் ஆயிரும். அதுக்கப்புறம் மேலே போகாதுங்க. அதனால என்னாச்சு, சப்ஸ்கிரைபரும் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. நான் என்ன வீடியோவில் தப்பு பண்ணேன் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியலிங்க. ஆனால் நான் ஓன் கண்டென்ட்டாக நானாக யோசிச்சு யோசிச்சு நானாக நடிச்சு எல்லா ஆக்டுமே நானே பண்ணி அதை எடிட் பண்ணி ஒரு சின்ன கேப்புங்க, எனக்கு ரெஸ்ட் எடுக்கிற கேப், இத்தனை வேலையும் செஞ்சு நான் ரெஸ்ட் எடுக்கிற கேப்பில் தானுங்க நான் வந்து வீடியோ போடுறேனுங்க. அப்போ அப்படி போட்டும் எனக்கு ஒரு ஒரு யூஸுமே இல்லை, ஒரு ரீச்சுமே இல்லைங்கும் போது ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, டென்ஷனாக இருக்குது வீடியோ வியூ போகாட்டி. அதெல்லாம் வந்து என் உடம்பு சரியில்லாமல் போகுது. அதனால நான் வந்து மன அழுத்தத்தில் இருக்கிறனால சரி அதனால தான் வீடியோ அப்படியே நிறுத்திடலாம், நம்மளால் முடியாது போல், நம்ம இந்த மாதிரி சாதா இருக்கிற பொம்பளைங்கள்லாம் சாதிக்க முடியாது போல், ஹவுஸ் ஒய்ஃப்கெல்லாம் சாதிக்க முடியாது, இந்த மாதிரி செலிப்ரிட்டிகளுக்கும் இந்த மாதிரி ஃபேக்காக கல்யாணம் பண்ணுறவங்களுக்கும் இந்த மாதிரி குடும்ப சண்டைகளை போட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அப்படியே மில்லியன் கணக்கில் பிச்சுக்குங்க வியூ. நம்மள மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வியூ போகாது, நம்மள மாதிரி இருக்கிற வீடியோஸ்க்கே ஸ்கிப் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் என்ன கருத்து சொல்ல போகுதுங்கிற மாதிரி. ஆனால் அவங்களுக்கும் ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்கு மனசு இருந்து இருக்கிறவங்களும் இருக்காங்க. எனக்கு என் வீடியோவை பார்த்து கமெண்ட் பண்ணி அக்கா உங்கள் வீடியோ நல்லா இருக்குங்கக்கா, தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணுங்க, ஒரு ஒரு கண்டென்ட்டாக அவங்களே கொடுப்பாங்க, இதை பற்றி போடுங்கக்கா, இந்த நாட்டில் இப்படி நடக்குது, அபியூஸை பற்றி போடுங்கக்கான்னு சொல்லி எனக்கு பாசமாக என்கிட்ட சொல்கிறவங்களும் இருக்காங்க. அவ அவங்களும் கிடச்சிருக்காங்க என் வீடியோ பார்த்து. இது வரைக்கும் எனக்கு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தாங்க வந்திருக்கு. அது வரைக்கும் நான் நல்லா ஒழுக்கமாக தான் வீடியோ போடுறேன் அப்படிங்கிறது ஒரு ஆறுதலாக இருக்குதுங்க. அதனால தாங்க இப்போ இப்போ இந்த வீடியோவை ஏன் நீ லாஸ்ட் வீடியோன்னு சொல்லி போடுற, இதோட நிறுத்திடுன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது மாதிரி தான் என்னை பாசமாக எனக்கு கமெண்ட் பண்ணி கேட்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஏன் இந்த அக்கா போடல வீடியோ, நான் கேட்ட வீடியோவில் போடல, ஏன் வீடியோ வரதில்லைன்னு அவங்க நினைக்கக்கூடாது இல்லைங்க. அதுக்கு வேண்டி தானுங்க நான் அவங்களுக்காக தான் இந்த பதிவு. இந்த மாதிரி தாங்க வியூ போகிறதில்ல, அதனால ரொம்ப மன அழுத்தமாக இருக்குது. அதனால தான் நான் என் வீடியோவை எல்லாருமே ஸ்கிப் பண்ணி தான் பார்க்குறீங்க, ஸ்கிப் பண்ணி தான் பார்க்குறீங்க. அதனால அதெல்லாம் நான் வந்து அவங்ககிட்ட சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காக தானுங்க நான் இந்த வீடியோ எடுத்தேன். அவ்வளோதாங்க. என்ன சொல்கிறது, அப்பவும் பாருங்க ஒரு ஓரத்தில் மனசுக்குள்ளே வேணாம் இதை நிறுத்தாத, பண்ணு, தொடர்ந்து பண்ணு, தொடர்ந்து பண்ணுன்னு சொல்லி என் மனசுக்குள்ளே இன்னும் ஓடிட்டே இருக்குங்க. இப்போ கடைசியாக நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் ஒரு மூணு வீடியோ போடுவேனுங்க. அந்த மூணு வீடியோ இனி ஒரு மூணு வீடியோ கண்டென்ட் எடுத்து வச்சிருக்கேன். அந்த மூணு வீடியோ போடுவேனுங்க. போட்டு மறுபடியும் அதுக்கு வியூ போகல, இந்த மாதிரி ஐம்பது வியூ, தொண்ணூறு வியூ, அறுபது வியூ வியூவில் நின்றுச்சுன்னா அதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் ஸ்டாப் பண்ணிடுவேனுங்க. இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ண என்னை ரெண்டாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபருக்கும் எனக்கு இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணி என் கமெண்ட்ஸ் என்னோட வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணி இந்த மாதிரி பண்ணுங்கக்கா நல்லா சொன்ன எல்லா உறவுகளுக்கும் ரொம்ப நன்றிங்க. உங்களை நான் டிசப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தா, ஏன்னா எனக்கும் ரொம்ப ப்ரெஷராக இருக்குங்க. நான் அத்தனை வேலையிலும் எனக்கு செஞ்சுட்டு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கும்போது ஒரு ரீச் இல்லைன்னா நமக்கு தொடர்ந்து அது ஒரு வேலையில் பண்ண தோணாது இல்லைங்களா. அதனால தானுங்க இப்போ நான் அந்த வீடியோ நிறுத்தினாலுமே நான் தோற்று போய் தானுங்க நிற்கிறேன் இந்த இடத்துல. ஏன்னா நான் சாதிச்சிருவேன் ஒவ்வொரு டைமும் எல்லாம் உங்களையெல்லாம் நம்பி சொல்லி கடைசியில் நான் இப்படி ஏமாந்து நிற்கிறேனுங்க. அது பரவாயில்லைங்க, அது அப்படியே ஒரு பத்து நாள் சங்கடமாக இருக்குங்க. அப்புறம் நம்ம அப்படியே வேலைகளை பார்த்துட்டு பழகிரும். அந்த பதிவு சொல்லலான்னு தானுங்க நான் இந்த வீடியோவே எடுக்கிறேன். இது டிசப்பாயின்மெண்ட் என்னோட சப்ஸ்கிரைபருக்கு பண்ணியிருந்தா எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க.